Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி வாழைக்காய் யூஸ் பண்ணி finger fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து என்னென்னா ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த வாழைக்காவை இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா தோல் சீவிக்கலாங்க. ஸோ இதை நல்லா தோல் சீவிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம தோல் சீவி எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து வாழைக்காய் வந்து 2 பீஸாக கட் பண்ணிடுறோங்க. அதுக்கப்புறம் அதையும் வந்து என்னென்னா மறுபடியும் வந்து 2 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அப்படின்னா தான் வந்து நம்ம என்னென்னா finger fry பண்ணுறதுக்கு வந்து நல்லா நீட்டு வாக்கில் வந்து நமக்கு நல்லா வருங்க. அதுக்காக இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ரொம்ப மொத்தமாக போட்டாலும் நல்லா இருக்காது. அதனால வந்து அகைன் அதை வந்து 100 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வாழைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன செய்யலாம்னா தண்ணியில் போட்டு வேக வைக்கலாங்க. இது வந்து என்னென்னா பாதி வேக்காடு அளவுக்கு வேகணுங்க. அதாவது 50% வந்து குக் ஆகுற மாதிரிக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸோ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கோங்க. வந்து 50% குக் ஆகட்டும். இது டக்குன்னு குயிக்காக வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ வாழைக்காய் வந்து நமக்கு வெந்து வந்துருச்சுங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சிங்கன்னா போதும். அடுப்பில் 5 மினிட்ஸில் வந்து வெந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து இது மசாலா வந்து என்னென்னு பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து பரட்டுறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் மைதா மாவு வந்து 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சில்லி பவுடர் வந்து 1/2 ஸ்பூனு. அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை ஒரு 1/2 ஸ்பூனுங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் வந்து என்னென்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்காக இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு மொத்தமாக வந்து நம்ம பைண்ட் பண்ணலாம். தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து என்னென்னா இது தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாம். அந்த ஃபிங்கர் ஃப்ரைக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாம். ஸோ இதில் வந்து தூள் உப்பு போட்டுக்கோங்கங்க. அப்படின்னா தான் வந்து நல்லா இதுவாகும். இப்போ லைட்டாக தண்ணி விட்டு அதை மொத்தமாக வந்து நல்லா எவ்வளோ கெட்டியாக இது பண்ண முடியுமோ அவ்வளோ கெட்டியாக வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்கங்க. தண்ணி விட்டு அதை வந்து மசாலா எல்லாத்தையும் மொத்தமாக பைண்ட் பண்ணுறதுக்காக அது ஏன்னா நம்ம வந்து இப்போ அரிசி மாவு மைதா மாவு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து அது வந்து பைண்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஆல்ரெடி வேக வச்ச வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதை போட்டு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மசாலாவை மசாலா வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ணலான்னா ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அப்படியே வந்து மசாலா வந்து ஊறட்டுங்க.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த எந்த இதுவுமே வந்து மசாலா இந்த மாதிரி பரட்டி போடுறது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் வந்து செஞ்சிங்கன்னா அந்த மசாலா வந்து நல்லா இதுவாக இருக்கும். இப்போ வந்து ஃபிஷ்ஷாக இருந்தாலும் இல்லை வந்து சிக்கன் 65 அதை போடுறதுக்கு, ஸோ அந்த மாதிரி எதாக இருந்தாலும் இந்த மசாலாவை நல்லா இது பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து வச்சுட்டு போட்டிங்கன்னா அது வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். மசாலா வந்து நல்லா நமக்கு வந்து இதோட வந்து நல்லா ஒட்டி சூப்பராக இருக்குங்க. மசாலா எல்லாத்தையும் நம்ம பரட்டியாச்சுங்க. 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு 1/2 அன் ஹவர் கழித்து பார்த்தா மசாலாலாம் நல்லா வந்து வாழைக்காவோட ஊறி சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ நான் பொரிக்கிறதுக்காக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா இதுவாக காஞ்சோடனே நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வாழைக்காய் வந்து போட்டு எடுத்துடலாங்க. போடும் போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்காம. ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி போடுங்க. நல்லா வேகட்டும். நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. எப்பயுமே வந்து என்னன்னா இந்த பொரிக்கிற ஐட்டம் எதாக இருந்தாலுமே வந்து எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயுமே போடுங்கங்க. இல்லைன்னா வந்து என்ன ஆகணும், இதுவும் வந்து என்ன செய்யணும், இந்த மசாலாலாம் கீழே வந்து ஒட்டி அந்த எண்ணெயோட சேர்ந்து இதுவாக இருக்கும். ஸோ சில நேரம் வந்து என்னென்னா கரண்டியில் ஒட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயுமே போடுங்க. இப்போ நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ பேலன்ஸ் இருக்க நம்ம வாழைக்காயும் நம்ம வந்து போட்டுடலாங்க எண்ணெயில். அதையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து என்னன்னா ஃப்ரை ஐட்டம் எதாக இருந்தாலும் கொஞ்சம் சூடாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து இருக்காது. ஸோ அதனால் நல்லா சூடாக வந்து பொரிச்சு சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் finger fry வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து வாழைக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று வந்து ஃப்ரை ஐட்டம்னாலே வந்து இப்போ சின்ன பசங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். ஸோ இதுவும் வந்து நல்லா கலர்ஸ் வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுங்க. ரொம்பவும் வந்து வெந்துருச்சுன்னா வந்து கலர் வந்து மாறிடுங்க. இப்போ இது வந்து என்னன்னா ரச சாதம், காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து பெஸ்ட்டு சைடிஷாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. Thank you so much.